கமலின் கூட்டணி அழைப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிராகரித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் டெல்லியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் இணைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் திமுகவுடன் கூட்டணி பேச்சு நடைபெற்று வருவதை சுட்டிக்காட்டி மார்க்சிஸ்ட் தலைவர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவாலையும் கமல் சந்தித்து பேசியுள்ளார். இதனிடையே கமலின் கூட்டணி அழைப்பை நிராகரித்ததை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உறுதி செய்துள்ளார். சிதம்பரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் திமுகவுடன் மார்க்சிஸ்ட் கட்சி கூட்டணி அமைக்க உள்ளதால் நண்பர்களாக இருப்போம் என்று தெரிவித்து விட்டதாக கூறினார்.
நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் முத முதல்ல நம்ம இந்தியாவில் முதல்ல பிஜேபியை வீழ்த்துவதற்கு அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற நிலைமைகளுக்கு ஏற்ப கூட்டணி உருவாக்குறது நாங்கள் ஏற்கனவே தீர்மானிச்சிட்டோம். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் திமுக திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளோடு ஒரு கூட்டணி என்பது அமைச்சிருக்கிறோம். அந்த கூட்டணி அமைந்து ரொம்ப தூரம் வந்து இப்போ வந்து தொகுதி பங்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குது. எனவே இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு தேர்தல் சம்பந்தமாக உங்களோட விவாதிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆகவே நம்ம தொடர்ந்து நண்பர்களாக இருப்போம், ஆனால் தேர்தல் சம்பந்தமாக பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.